திருப்பெரும்புதூர் தொகுதியில் போட்டியிட்ட திமுக வேட்பாளர் TR Balu 7,58,611 வாக்குகள் பெற்று அமோக வெற்றி பெற்றார். அவர் தன்னை எதிர்த்து போட்டியிட்ட அதிமுக வேட்பாளரை விட 4,87,029 வாக்குகள் கூடுதலாக பெற்று வெற்றி கண்டார். தூத்துக்குடி தொகுதியில் திமுக வேட்பாளர் கனிமொழி 5,40,729 வாக்குகள் பெற்று 3,92,738 வாக்குகள் வித்தியாசத்தில் அமோக வெற்றி பெற்றார். நீலகிரி தொகுதியில் போட்டியிட்ட திமுக வேட்பாளர் ஆ. ராசா 4,73,212 வாக்குகள் பெற்று 2,40,585 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். மத்திய சென்னையில் திமுக வேட்பாளர் தயாநிதி மாறன் 4,13,848 வாக்குகள் பெற்று 2,44,689 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். வடசென்னை தொகுதி திமுக வேட்பாளர் கலாநிதி வீராசாமி 4,97,333 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். தென்சென்னை வேட்பாளர் தமிழச்சி தங்கபாண்டியன் 5,16,305 வாக்குகள் பெற்று வெற்றி கண்டார். அரக்கோணத்தில் 5,63,216 வாக்குகள் பெற்று ஜெகத் ரட்சகனும், வேலூரில் 5,68,692 வாக்குகள் பெற்று கதிர் ஆனந்தும் வெற்றி பெற்றனர். காஞ்சிபுரத்தில் 5,86,044 வாக்குகள் பெற்று க. செல்வம் வெற்றி பெற்றார். தேனியில் 5,71,493 வாக்குகளை பெற்று தங்க தமிழ்ச்செல்வன் வெற்றி கண்டார். 5,02,245 வாக்குகளுடன் தஞ்சாவூரில் முரசொலியும், 4,32,667 வாக்குகளுடன் தருமபுரியில் ஆ. மணியும் வெற்றி வாகை சூடினர். கள்ளக்குறிச்சியில் 5,61,589 வாக்குகளுடன் திமுக வேட்பாளர் மலையரசன் வெற்றி பெற்றார். திருவண்ணாமலையில் 5,47,379 வாக்குகள் பெற்று அண்ணாதுரை வெற்றி கண்டார். ஆரணியில் 5,00,099 வாக்குகள் பெற்று தரணிவேந்தனும், சேலத்தில் 5,66,083 வாக்குகள் பெற்று TM செல்வகணபதியும் வெற்றி பெற்றனர். பெரம்பலூர் தொகுதியில் அருண் நேரு 6,03,209 வாக்குகள் பெற்று வெற்றி வாகை சூடினார். ஈரோட்டில் 5,62,339 வாக்குகள் பெற்று பிரகாஷும், பொள்ளாச்சியில் 5,33,377 வாக்குகள் பெற்று ஈஸ்வரசாமியும், கோவையில் 5,68,200 வாக்குகளுடன் கணபதி ராஜ்குமாரும், தென்காசியில் 4,25,679 வாக்குகளுடன் ராணி ஸ்ரீகுமாரும் அமோக வெற்றி பெற்றனர். திருவள்ளூரில் 7,96,956 வாக்குகளை பெற்று காங்கிரஸ் வேட்பாளர் சசிகாந்த் செந்தில் அமோக வெற்றி பெற்றார்.
சிவகங்கையில் காங்கிரஸ் வேட்பாளர் கார்த்தி சிதம்பரம் 4,27,677 வாக்குகள் பெற்றும், கரூரில் காங்கிரஸ் வேட்பாளர் ஜோதிமணி 5,34,906 வாக்குகள் பெற்றும் வெற்றி கண்டனர். கடலூரில் காங்கிரஸ் வேட்பாளர் விஷ்ணு பிரசாத், விருதுநகரில் காங்கிரஸ் வேட்பாளர் மாணிக்கம் தாக்கூர், கிருஷ்ணகிரியில் காங்கிரஸ் வேட்பாளர் கோபிநாத் ஆகியோர் வெற்றி பெற்றனர். திருநெல்வேலியில் காங்கிரஸ் வேட்பாளர் ராபர்ட் புரூசும், கன்னியாகுமரியில் காங்கிரஸ் வேட்பாளர் விஜய் வசந்தும், மயிலாடுதுறையில் காங்கிரஸ் வேட்பாளர் சுதாவும் வெற்றி பெற்றனர். மதுரை மக்களவை தொகுதியில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் வேட்பாளர் சு வெங்கடேசன் 4,30,323 வாக்குகளும், திண்டுக்கல்லில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் வேட்பாளர் சச்சிதானந்தம் 6,70,149 வாக்குகளும் பெற்று வெற்றி கண்டனர். இந்திய கம்யூனிஸ்ட் வேட்பாளர் சுப்புராயன், செல்வராஜ் முறையே திருப்பூர் மற்றும் நாகப்பட்டினத்தில் வெற்றி பெற்றனர். சிதம்பரத்தில் போட்டியிட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் தொல் திருமாவளவன் 5,05,084 வாக்குகள் பெற்று அமோக வெற்றி பெற்றார். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் விழுப்புரத்தில் போட்டியிட்ட ரவிக்குமார் 4,77,033 வாக்குகளுடன் வெற்றி பெற்றார். திருச்சியில் மதிமுக சார்பில் போட்டியிட்ட துரை வைகோ 5,42,213 வாக்குகள் பெற்று 3,13,094 வாக்குகள் வித்தியாசத்தில் அமோக வெற்றி பெற்றார். ராமநாதபுரத்தில் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியின் சார்பில் போட்டியிட்ட நவாஸ் கனி 5,09,664 வாக்குகள் பெற்று வெற்றியை தனதாக்கினார். நாமக்கல்லில் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட்ட கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் வேட்பாளர் மாதேஸ்வரன் 4,62,036 வாக்குகள் பெற்று வெற்றியடைந்தார். இதேபோல புதுச்சேரி தொகுதியில் காங்கிரஸ் கட்சி வெற்றி பெற்றது. காங்கிரஸ் சார்பில் புதுச்சேரி தொகுதியில் போட்டியிட்ட வைத்தியலிங்கம் 4,26,005 வாக்குகள் பெற்று 1,36,516 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார்.